வேலன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வேலனுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு கல்யாணத்தை வந்து நிப்பாட்டத்துக்காக வந்து வேக வேகமாக பைக் எடுத்துகிட்டு போகிற மாதிரி சூப்பராக வந்து காட்டுறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. ரேணுகா கிட்ட வந்து வள்ளி வந்து பேசுகிறாங்க. முக்கியமான விஷயம் எதுவும் இருந்தால் சொல்லுங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, நாளைக்கு என்னோட கல்யாணம், இதை வந்து வேலன்ட்ட வந்து சொல்லணும். அப்படியா, நாளைக்கு வந்து நாங்கள் எல்லோரும் வந்து சாமி கும்பிட்றதுக்காக வந்து போகிறோம். அதுவும் ஆனந்தி கல்யாணம் வச்சுருக்கோமா, பத்திரிக்கையை வந்து சாமிக்கு முன்னாடி வந்து வச்சு கும்பிட்றதுக்காக போகிறோமே, எப்படி இருந்தாலும் வேலனால் வர முடியாது, இருப்பினும் வந்து வேலன் வந்தோன்னே இந்த தகவலை வந்து சொல்லிடுறாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து உண்மையை மறைச்சி பேசிட்டு அப்படியே ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. இனிமேட் நீ யாருக்கும் வந்து ஃபோன் அடிக்கக்கூடாது, வேலன் ஃபோன் வந்து நாளைக்கு உனக்கு கல்யாணம் நடந்து முடிகிற வரைக்கும் அப்படியே ஆஃபில் தான் இருக்கணுங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ரேணுகா ஒரு பக்கம் கல்யாண பத்திரிகையை வந்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து கோயிலுக்கு வந்து போயிட்டே இருக்காங்க. என்ன பண்ணு எது பண்ணுன்னு தெரில. ரேணுகாவுக்கு எப்படி இருந்தாலும் வந்து இந்த பிரச்சனையை வந்து ஈஸியாக வந்து சமாளிச்சிடணும் அப்படின்னு தான் யோசிச்சுட்டு எல்லோரும் வந்து ஒத்துமையாக வந்து கோயிலுக்கு வந்து வராங்க. வந்தோன்னே வந்து நீங்கள் எல்லாம் சாமியை வந்து கும்பிட்டுக்கிட்டுருங்க, நான் வந்துடுறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம ரேணுகா. வெளியில் வந்து போய் பார்த்தா நம்ம வள்ளியும் அதே கோயிலுக்கு வந்திருக்காங்க. அவங்க முத்தோட மனைவி சித்தியை கூட்டிகிட்டு அவங்களும் வந்து சாமி கும்பிட்றதுக்காக வராங்க. வேலன் கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடணும்னு தானே வந்தேன். ஆமாம், வேலன் வந்து இந்த கோயிலில் தான் இப்போ வந்து சாமி கும்பிட்றதுக்காக இருக்காப்புல. நான் எல்லா உண்மையும் சொல்லி இந்த கல்யாணத்தை வந்து நடக்கூடாமல் பண்ணணும், அதுக்கு வேலன் வந்தால் மட்டும்தானே முடியுங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க அந்த இடத்துல. அச்சச்சோ, என்னடா இவ இவ வந்து கோயிலுக்கு வந்திருக்கா, நம்ம நேற்று ஃபோனில் வந்து பேசினது கோயிலுக்கு வந்து நாங்கள் வருவோம், வந்து சாமி கும்பிட்றதுக்காக வருவோம்னு சொன்னது தப்பாக போச்சு போல். இவ வந்து அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி வேலன்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டானா அப்புறம் இந்த இடத்துலையும் வந்து வேலன் வந்து கண்டிப்பாக வந்து தாலி கட்டினா கூட ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லை. இந்த விஷயத்தை எப்படி சமாளிக்கிறதுன்னு புரியலையே. இப்போ இன்னொரு பத்தடி எடுத்து வச்சா கண்டிப்பாக வேலனும் வள்ளியும் வந்து சந்திப்பாங்க. என்ன வேலா, என்னை அப்படியே மறந்துட்டியா, எனக்கு இன்றைக்கி தான் கல்யாணம்னு சொன்னால் நம்ம திட்டம் போட்டது எல்லாமே வந்து தவிடுபடி ஆகிடுமே, இப்போ என்ன பண்ணலாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல ரேணுகா. அப்பன்னு பார்த்து, என்ன வள்ளி இங்கே வந்திருக்கீங்க, இன்றைக்கி கல்யாணம்னு சொன்னீங்களே, முகூர்த்தம் எப்போங்கிற மாதிரி கேட்டோன்னே ஒம்போதரை டு பத்தரை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அச்சச்சோ, மணி வந்து எட்டே முக்கால் ஆயிடுச்சு, இப்போ உட்காந்து இங்கே கோயிலுக்கு வந்தீங்கன்னா எல்லாரும் வந்து உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்களே, முதல்ல வந்து வீட்டுக்கு வந்து போங்க, வேலன் இன்னும் வரவே இல்லை, வேலன் வந்து ஒன்பதே கால் கிட்ட தான் வந்து வரேன்னு சொல்லியிருக்கான் போல இருக்குன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பொய் சொல்லிட்டு இருக்காங்க ரேணுகா. அப்படிங்களா, சரின்னு சொல்லிட்டு வாங்க சித்தி போகலாம் இங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ அந்த பொண்ணு வந்து பொய் சொல்கிற மாதிரி தான் தெரியுது, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வள்ளியும் வந்து ரேணுகா வந்து மேபி பொய் சொல்லலாம், இல்லை உண்மையும் சொல்லலாம், ஆனால் என்ன நடக்கணுமோ அதான் நடக்க போகுது, அதனால் எதையும் மாற்ற முடியாது, வாங்க வந்து வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க சித்திக்கிட்ட பேசும்போது, நீ ஏதோ ஒரு விஷயத்த வந்து மறைக்கிற, கோயிலுக்கு வர வரைக்கும் நீ வந்து வேலன்ட்ட எல்லா உண்மையும் சொல்லிடலான்னு சொல்லிட்டு தான் வந்த, ஆனால் இங்கே என்னறானா அப்படியே வந்து உள்ளுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேசிகிட்டு இருக்கியே, இதெல்லாம் சரிப்பட்டு வராதுங்கிற மாதிரி அந்த இடத்துல உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அவங்க சித்தி. உடனே வந்து வாங்க சித்தி, டைம் ஆயிடுச்சு, இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துக்குள்ளே நம்ம வீட்டுக்கு கண்டிப்பாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் ஏறி அப்படியே போயிட்டே இருக்காங்க. வேலனோட அப்பா வந்து அவங்கள கடந்து தான் போகிறாங்க. ஆனால் முக்கியமான ஃபோன் கால் வந்ததுனால அந்த இடத்துல வந்து அவங்க மாட்டு பேசிகிட்டு இருக்காங்க. யார்கிட்ட பேசுகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வள்ளியோட அம்மா கிட்ட தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் உடனே இங்கே வாங்க, நான் உங்ககிட்ட வந்து பேசணுன்னொன்னே அப்படியே அவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேலனுக்கும் நம்ம வள்ளிக்கும் கல்யாணம் வந்து நடக்கணும், நீங்கள் என்ன திட்டம் போட்டு வச்சுருக்கீங்க, ரத்தனவேல் முன்னாடி வந்து தாலி கட்டுறதெல்லாம் மிகப்பெரிய விஷயமா இருக்குது, இந்த கல்யாணத்தை வந்து நம்மளால் நிப்பாட்ட முடியுமாங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. வேலனோட அப்பாவும் அந்த இடத்துல வள்ளியோட அம்மாவும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் வேலனுக்கு வந்து கால் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ரத்னவேல் பாண்டியன் வந்து யோசிக்கிறாங்க. கால் வந்து போகவே மாட்டேங்குது, என்னையா இன்னமும் வந்து எந்த வேலையும் முடியல போல இருக்கே அப்படின்னு சொல்லி ரத்னவேல் பாண்டியன் வந்து எல்லாரையும் வந்து உருட்டி மிரட்டி வந்து வேலையை வாங்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வேலன் ஒருத்தர் இருந்திருந்தானா முன்னாடியே வந்து முடிச்சிருப்பான். ஆனால் நைட்டு ஃபுல்லாக நீங்கள் வீட்டில் தான் தங்கியிருக்கீங்க, ஆனால் அலங்காரம் கூட சரியாக வந்து பண்ண மாட்டேங்கிறீங்களே, இன்னும் ஒரு முக்கால் மணி நேரத்துக்குள்ளே வந்து கல்யாணமே முடிஞ்சு இன்னமும் உட்காந்து வீட்டில் உட்காந்து டெக்கரேஷன் பண்ணிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. வேலன் இல்லாது எவ்வளோ பெரிய சங்கடமாக இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க ரத்னவேல் பாண்டியன் அந்த இடத்துல. ஒரு பக்கம் அவங்க ஐயாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஐயா எப்போ கிளம்புறாங்க, சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க, கரெக்டாக வந்து ஒம்பது இருபதுக்கெல்லாம் அங்கே வந்துருவாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே ஓகே ஓகேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே வந்து ஃபோனை வந்து வைக்கிறாங்க. வேலனுக்கு ஃபோன் பண்ணால் நடக்கவே மாட்டேங்குதே, உடனே இப்போ நம்ம இவருக்கு வந்து ஃபோன் அடிப்போம்னு சொல்லிட்டு வேலனோட அப்பா இருக்காங்களே அவங்களுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னது ரத்னவேல் பாண்டியன் ஐயா வந்து இப்போ பேசுகிறாங்க, அண்ணன் தான் பேசுகிறாங்க, எடுங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வள்ளியோட அம்மா வந்து சொன்னோன்னே அப்படியே வந்து காலை வந்து அட்டன் பண்ணிடுறாங்க. அட்டன் பண்ணோன்னே அப்படியே கேஷுவலாக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல என்னையா திடீர்னு வந்து ஃபோன் பண்ணியிருக்கீங்க, இன்றைக்கி வள்ளிக்கும் ரஞ்சித்துக்கும் கல்யாணங்கிற மாதிரி வீட்டில் இருக்கிற எல்லாரும் பேசி முடிச்சாச்சு, நீங்கள் என்ன தெரியவே தெரியாதா, என்னையா சொல்கிறீங்க, இன்றைக்கி கல்யாணமா அப்படின்னு சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டுருது. நான் இப்பயே வந்து வேலனை கூட்டிகிட்டு அங்கே வந்துடுறேன் ஐயா, நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, நாங்கள் கோயிலில் இருந்தோம் அப்படின்னு சொன்னோன்னே சரி சரி பார்த்து வாங்கன்னு சொல்லி ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. வேலன் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவான், வந்ததுக்கப்புறம் தான் நமக்கு எல்லாமே வந்து நிம்மதியாக போகுதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க ரத்னவேல் பாண்டியன் அந்த இடத்துல. ஒரு பக்கம் வேலனுக்கு கால் பண்ணுவோன்னு சொல்லி வள்ளியோட அம்மாவும் முயற்சி பண்ணுறாங்க, இந்த பக்கம் வேலனோட அப்பாவும் முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் வந்து கால் போகிற மாதிரியே தெரில. இப்போ கோயிலேருந்து நான் இங்கே வந்ததே அஞ்சு கிலோமீட்டர் ஆகிடுச்சு, திருப்பி நான் அவங்ககிட்ட போய் எல்லா உண்மையும் சொன்னால் என்ன நடக்க போகுதுன்னே தெரியலையே, இன்னும் ஒரு முக்கால் மணி நேரத்தில் வேற கல்யாணம், சரி நம்ம வேக வேகமாக போவோம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வேலனோட அப்பா வந்து கோயிலுக்கு வேக வேகமாக வர மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் என்னது மஞ்சள் குங்குமம்லாம் வந்து கம்மியாக வந்து வச்சுருக்கீங்க, இன்னொரு பத்திரிக்கையில் வைக்கவே இல்லை, சாமிக்கிட்ட வந்து பத்திரிக்கை வைக்கும்போது மங்களகரமாக இருக்கணும்ல அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து சரிங்க யாராவது ஒருத்தர் வந்து கோயிலுக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்துருங்கிற மாதிரி சொன்னோன்னே ரேணுகா வந்து வேலனை வந்து கையில் வந்து கெட்டியமாக பிடிச்சிருக்காங்க. அவங்க அம்மா வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இப்பயே வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து கையில் வந்து பிடிச்சி வச்சிருக்கியே, கல்யாணம் ஆகிடுச்சுன்னா இடுப்பில் தூக்கி வச்சுப்பா போல இருக்கே அப்படின்னு சொல்லி கிண்டல் அடித்து பேசினோன்னே நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு அந்த இடத்துல வேலன் வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க, நான் போயிட்டு வரேங்க, நீங்கள் இங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லி ரேணுகாவுக்கு வந்து எந்த விதமான தகவலும் வந்து நம்ம வேலனுக்கு வந்து வரக்கூடாது. ஏன்னா தெரிஞ்சிருச்சுன்னா அப்புறம் வள்ளியோட கல்யாணம் நிப்பாட்ட போயிடுவாங்க, அது மட்டுமா செய்வார், என் கல்யாணம் வந்து நடக்க விடாமையே போயிடுமே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இல்லைம்மா போயிட்டு வரட்டுங்கிற மாதிரி அந்த இடத்துல கார்த்திக் வந்து சொல்லிடுறாங்க. ரேணுகாவோட அண்ணன், என்னென்ன நீ இப்படி பண்ணிட்டு இருக்கியே, சரி நாங்கள் ரெண்டு பேரும் போகிறோம், சாதாரண ஒரு மஞ்சள் வாங்குறதுக்கு ஒருத்தர் போனால் பத்தாதா, நீ இங்கேயே இருங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்க மட்டும் கேஷுவலாக வந்து வெளியில் போகிறாங்க. அப்பன்னு பார்த்து, என்னையா வேலா, எப்போதும் வந்து ஐயா வீட்டில் ஏதாவது விசேஷம்னா நீ தான் முன்ன நின்று எல்லாத்தையும் வந்து தடபுடலாக பண்ணிக்கிட்டு இருப்ப, இன்றைக்கி என்ன நீ இங்கே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் வந்து இங்கே ஒரு முக்கியமான விசேஷத்துக்காக வந்திருந்தேன், எங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு, ஆனந்தி கல்யாணம் இல்லை, ஆனால் பத்திரிக்கையை வந்து சாமிக்கிட்ட முன்னாடி வச்சு சாமி கும்பிட வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமான விஷயந்தான், ஆனால் ஐயா வீட்டில் விசேஷம் வச்சுருந்தா உனக்கு தெரியுமா தெரியாதா, அங்கே தானே நீ இருப்ப அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னது ஐயா வீட்டில் விசேஷமா, என்ன சொல்கிறீங்க, எப்படி இருந்தாலும் நலங்கு முடிஞ்சிருச்சு, இன்னும் கல்யாணம் பண்ணுறதுக்கு ரெண்டு மூணு நாள் இருக்குது, நீங்கள் என்ன இன்னைக்கு விசேஷங்கிறீங்க, அப்படி என்ன ஃபங்க்ஷன் வந்து வைக்கிறாங்க, மெஹந்தி மாதிரி எதுவும் வைக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது, என்னப்பா வேலா உனக்கு தான் எல்லா விஷயமும் தெரியும்னு பார்த்தா என்ன உனக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தான் வந்து இன்னும் ஒரு முக்கால் மணி நேரத்தில் ஐயா பொண்ணுக்கும் ரஞ்சித்துக்கும் கல்யாணங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. என்னது முடிவு பண்ணிட்டாங்களான்னு சொல்லி காலை வந்து ட்ரை பண்ணுறாங்க வள்ளிக்கு. ஆனால் ரீச்சே ஆக மாட்டேங்குது. வேக வேகமாக வந்து வண்டி வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதை வந்து நம்ம ரேணுகா வந்து பார்த்துட்டாங்க. என்ன சொன்னாங்க எது சொன்னாங்கன்னு தெரியலையே, இப்போன்னு பார்த்து இவர் வேற இந்த ஓட்டம் ஓடுறாரே அப்படின்னு சொல்லிட்டு, என்னங்க எங்கெங்க போகிறீங்க இவ்வளோ வேகமாக, சொல்லிட்டு போங்க. இல்லைம்மா நான் வந்து சொல்கிறேன், நீங்கள் சொல்லிட்டு தாங்க போகணும் அப்படின்னு சொல்லும்போது, இன்றைக்கி ஐயா பொண்ணுக்கு கல்யாணமா, நான் கண்டிப்பாக வந்து நிப்பாட்ட போயே ஆகணுங்கிற மாதிரி வேலன் வந்து சொன்னோன்னா தூக்கி வாரி போட்டுருது ரேணுகா அக்கா அந்த இடத்துல. இப்போ என்னங்க நீங்கள் மாட்டு போகிறீங்களே, இப்போ எங்கேயும் போக முடியாதுங்க, இங்கே இருந்துட்டு கல்யாணத்தை நிப்பாட்ட முடியுமான்னு பாருங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஏங்க என்னை தடுக்கிறீங்க, கடைசி வரைக்கும் நீங்கள் தானேங்க எனக்கு சமயம் வந்து ஒத்துழைப்பு கொடுத்தீங்க, இப்போன்னு பார்த்து இது மாதிரி சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம், ஆல்ரெடி நலங்கு ஃபங்க்ஷன்லேயே வந்து நீங்கள் வீட்டில் இல்லைன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா செம்மையாக கோவப்பட்டாங்க, இப்பயும் வேற நீங்கள் அங்கே போனீங்கன்னா எங்கள் அம்மா ஆனந்தி கல்யாணம் நடக்க வேண்டிய இடத்துல வந்து பிரச்சனை பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம ரேணுகா உடனே வந்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது கரெக்டாக யோசிச்சு எதுவாக இருந்தாலும் முடிவுக்கு வாங்க. நான் ஏன் சொல்கிறேன்னா, நம்ம ஏதாவது ஃபங்க்ஷன் வந்து நம்ம ரெண்டு பேருக்குள்ளே வச்சுருக்காங்கன்னா நான் நிப்பாட்ட சொல்லலாம், இது ஆனந்திக்கும் கார்த்திக்கும், இல்லாட்டி எங்கள் அம்மா வந்து கோவப்படுவாங்க, ஏதாவது சொல்லி நான் இங்கே தான் இருக்கேங்கிற மாதிரி சமாளிங்க, நான் வந்து வள்ளி கல்யாணத்துக்கு போகிறேன்.